Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச வந்திருக்கேன். சமீப காலமாகவே நம்ம ஆன்லைனில் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிக்காரங்க, அதாவது நமக்கு எதிர்கட்சின்னே சொல்லலாம், இருக்கிற எல்லா கட்சியும் நமக்கு எதிர்கட்சிகள் தான். ஸோ அவங்க நிறைய பேர் நிறைய வதந்திகள் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனை நோண்டிக்கிட்டே இருக்காங்க, அந்த நிர்வாகிகளை நோண்டிக்கிட்டே இருக்காங்க. அது காரணம் என்னன்னு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அந்த சாட்டை துரைமுருகன் நிறைய காமெடி பண்ணியிருந்தாரு, அதுக்கான ரிப்ளையும் அதுக்கான ப்ரூஃபோட நம்ம சில விஷயங்கள் அதை பற்றி பேசியிருந்தோம், எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னைக்கு அதாவது லைனாக இந்த மாதிரி நியூஸஸ் வரும்போது இன்னைக்கு ஒரு கூத்து ஒன்று நடந்திருக்கு. நம்ம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர்லேருந்து நிறைய பேர் நம்ம கட்சியில் இணைஞ்சாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அது ஒரு மிகப்பெரிய லெவலில் ரீச்னே சொல்லலாம், நிறைய நியூஸ் சேனல்லாம் வந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்த உடனே அந்த கட்சியில் இருக்கிற சில பேருக்கு அதிருப்தியா என்ன விஷயம் நமக்கு தெரியல, காண்டாயிட்டாங்களா இல்லை வேற எதுனா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களான்னு நமக்கு தெரியல. இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இன்னைக்கு மீன்ஸ் நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்ன போட்டிருக்குன்னா, தஞ்சை மாவட்டத்தில் நிறைய விஜய் ரசிகர்கள், அதாவது ஒரு கிராமமே, அது ஒரு மிகப்பெரிய கிராமமா, அந்த அது ஒரு கதையா சொல்றாங்க அவங்க. ஒரு பெரிய கிராமம் அது, இந்த கிராமத்துல நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, எல்லாம் சின்ன சின்ன பசங்க, எல்லாம் படிக்கிறாங்க, இப்போ காலேஜ் முடிச்சுட்டு எல்லாம் இளம் ரத்தங்கள் அப்படின்றாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணனோட தீவிர ரசிகர்களா. அவங்க வந்து பேனர் வைக்கிறது, கட் அவுட் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்த பசங்க. அந்த கிராமம் மொத்தமாகவே அந்த பசங்களோட குடும்பம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தளபதியோட ரசிகர்கள், தீவிர ரசிகர்களாம். ஸோ அவங்க எல்லாருமே, அதாவது அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே நாம் தமிழர் கட்சியில வந்து இணைஞ்சிட்டாங்க இப்படின்னு சொல்லி நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா இதுலயும். அதாவது ட்விட்டர்லலாம் பார்த்தா எல்லாருமே இந்த விஷயத்த ஷேர் பண்றாங்க. என்ன கூட ரெண்டு பேரும் டேக் பண்ணி கேட்டிருந்தாங்க, நண்பா இது உண்மையா நிஜமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்புறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4-5 நாளாவே பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியிலேருந்து, அதாவது நாம் தமிழர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கொத்து கொத்தா பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்கு வந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க. அது உண்மைதான். அதுக்கான நிறைய விஷயங்கள் எவிடன்ஸ் எல்லாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ நிறைய பேர் சேர்றாங்க. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட ரசிகராக இருந்தாங்க எல்லாருமே. ஸோ அண்ணன் கட்சி ஆரம்பிச்சோன்னே நம்ம கிட்ட வந்துட்டாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேற எந்த கட்சியோடும் விருப்பம் இல்லாமல் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நம்ம தோழர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாற்று கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதுலாம் இயல்பு தான். ஸோ நம்ம அண்ணன் வந்தனால எல்லாருமே நம்ம கிட்ட வந்துட்டாங்க. இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா காட்டு தீ மாதிரி தமிழகம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் என்னடா அது எல்லாருமே என்ன விஜய் அவரோட கட்சிக்கு பாருங்க, நம்ம டீம்ல வந்து நம்ம ஒரு புதுசாக ஒன்று இறக்குவோம்னு சொல்லி இந்த நியூஸை வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஒரு வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுமா? அந்த ஃபோட்டோ போட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரூப் ஃபோட்டோவில் ஒரு நபர் இருக்கார். ஸோ நான் டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ரிப்ளை போட்டார். என்ன போட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, டே அட பாவீங்களா, இது என்னோட ஃப்ரெண்டு கல்யாணத்தில் நாங்கள் குரூப்பாக மண்டபத்துக்கு கீழே எடுத்த ஃபோட்டோடா, இதை ஏன்டா எடுத்து இப்படி ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு ஷேர் பண்ணிட்டாங்க. இதை நம்ம தோழர்கள் எடுத்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதாவது அந்த பையன் பார்த்தீங்கன்னா, அந்த நண்பர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஈவெண்ட், அதாவது மேரேஜ் ஃபங்க்ஷன் போயிருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து அந்த டீம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸு கல்யாணத்துக்கு போனால் டீமாக நின்று ஃபோட்டோ எடுப்போம்ல, அதே மாதிரி ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்திருக்காங்க. அவங்க மண்டபத்துக்கு கீழே நின்று நைட்டில் நின்று எடுத்திருக்காங்க. அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஏதோ ஒரு பைத்தியக்காரன் எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம இப்படி ஸ்ப்ரெட் பண்ணுவோம்னு சொல்லி, இவங்க எல்லாம் விஜய் ரசிகர்கள், இவங்க ஒரு கிராமத்துலேருந்து வராங்க, இந்த டீம் அப்படியே நாம் தமிழரில் இணைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி நியூஸை கொடுத்துட்டாரு. ஸோ அந்த பையனே இதை பார்த்து ரிப்ளை பண்ணனால நமக்கு தெரிஞ்சுது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பையன் அதை காமெடியாக வேறு ரிப்ளை பண்ணியிருந்தாரு, நான் எப்படா இணைஞ்சேன், நாங்கள் என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு எடுத்த ஃபோட்டோடா, என் ஃபோட்டோ என் அனுமதியே இல்லாமல் ஏன்டா ஷேர் பண்ணுறீங்கன்னு சொல்லி அந்த ஃபோட்டோ கீழே வந்து கமெண்ட் பண்ணிட்டான். இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பசங்க வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைகள்? அதான் நான் கேட்குறேன், எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைகள்? நீங்கள் இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை மக்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. இப்போ நேற்று கூட நடந்த ப்ரெஸ் மீட் கூட பார்த்தேன், நாம் தமிழர்லேருந்து ஒரு 4-5 பேர் நெல்லையில் நடந்த மீட்டிங்லேருந்து எந்திரிச்சு வெளியே வந்துட்டாங்க. ரீசன் கேட்ட போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீமான் அவர்கிட்ட ஏதோ கருத்து சொல்ல எந்திரிக்கும் போது வெளியே போடா, இது என் கட்சி, நான் தான் இங்கே முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க எல்லாம் எந்திரிச்சு வெளியே வந்திருக்காங்க. அது ஒரு ஜாதி பிரச்சனையாக மாறி இருக்கு. அது ப்ராப்பர் இஷ்யூ என்னன்றது நம்ம அதுக்குள்ளே போகல, ஏன்னா நமக்கு அவங்கள பற்றி தேவையில்லை, அந்த விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணவும் தேவையில்லை. ஸோ இதில் சாட்டை துரைமுருகன் எந்திரிச்சு அடிக்க வந்தார், அவரும் ஏதோ ஜாதி பேரை வச்சு பார்த்தீங்கன்னா மேடையில் பேசியிருக்காருன்ற மாதிரி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் போயிருக்கு. ஏகப்பட்ட பேர், அதாவது கிட்டத்தட்ட 10 வருஷமா பார்த்தீங்கன்னா நாம் தமிழரில் உழைச்ச ஆளுங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் டைம்ல கிட்டத்தட்ட 3-4 தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா கூடயே போய் வேட்பாளர் கூடயே போய் சப்போர்ட் பண்ண டீம் அவங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி நாம் தமிழரில் சேர்ந்து 10 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே ஒரு செகண்ட்ல நீ யாரான்னு கேட்டு வெளியே போடான்னு சொன்னா அவங்க வெளியே வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதாவது சாட்டை துரைமுருகனுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, உங்க கட்சி பொழப்பு பார்த்தீங்கன்னா நாறுது, முதல்ல உங்க கட்சியை ரெடி பண்ணுங்க, உங்க கட்சியில இருக்கிறவங்கள பத்தி பேசி சமாதானமா பேசி அதை எப்படியே வழி நடத்தணும்னு பாருங்க. அதை விட்டுட்டு தமிழக வெற்றி கழகம் இது பண்ணிட்டாங்க, மாவட்ட செயலாளர் அது பண்ணிட்டாரு, அது இப்படி போகுது அப்படி போகுதுன்னு சொல்லி வேற கட்சியோட வேலையெல்லாம் உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? உங்க வேலை என்னமோ அதை பாருங்க, உங்க விஷயம் பாருங்க, அப்படியே பறகுது ஆன்லைன்ல. ஸோ இதை பார்த்தோன்னே இந்த விஷயத்த கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் டே, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம தளபதி விஜய் நம்ம பார்த்தீங்கன்னா அதுக்கு வாழ்த்து தெரிவித்து எக்ஸ் தளத்தில் பதிவு போட்டிருந்தாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பல இடத்துல பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள், ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், அவங்க ஏரியாவில் இருக்கட்டும், இந்த ரொட்டிப்பால் முட்டை கொடுக்குற இடத்துல இருக்கட்டும், அந்த குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுத்து, அதே மாதிரி செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா தொண்டரணி சார்பாக பார்த்தீங்கன்னா கில்லி சரத் மற்றும் பிரவீன் அவங்க டீம் எல்லாருமே சேர்ந்து கழக பொதுச் செயலாளர் நம்ம ஆனந்த் சார் அவரை இன்வைட் பண்ணி அவர் மூலியமாக பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களை உட்கார வச்சு அவங்களுக்கு பேகு, அவங்களுக்கு தேவையான படிப்புக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கொடுத்து சில்ட்ரன்ஸ் டேயை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த கட்சியாச்சும் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்களான்னு தெரியல. நம்ம இப்போ மட்டும் கிடையாதுங்க, மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் இந்த விஷயம் பண்ணியிருந்தோம். அந்த டைம்லும் பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷனாக பண்ணியிருந்தோம். ஆனால் சில்ட்ரன்ஸ் டேனும் போது உங்களுக்கு தெரியும், குழந்தைங்களோட தளபதி விஜய் அண்ணன் எவ்வளோ மிங்கிள் ஆயிருக்காரு. எல்லார் வீட்லேயும் தளபதியை பிடிக்காத ஒரு குழந்தை கூட இருக்காது. எல்லாருமே குட்டி குட்டி குழந்தைங்க எல்லாமே விஜய் நான் பாட்டு போட்டாலும் அதுக்கு எந்திரிச்சு ஆடுறதா இருக்கட்டும், அந்த அளவுக்கு எனர்ஜியாக இருப்பாங்க. இப்போ லாஸ்ட்டாக கூட நம்ம கோட்டு ரிலீஸ் ஆகும்போது பக்கத்தில் இருக்கிற ஆசிரமத்துலேருந்து நமக்கு கால் வந்தது. எல்லா வாட்டியும் நம்ம அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ஏதாவது ட்ரீட் எதனா நம்ம கொடுப்போம். கால் வந்து இந்த வாட்டி எங்களை படத்துக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணோம். ஆசிரமத்துலேருந்து குழந்தைய வெளியே கூட்டின்னு போகிறது கொஞ்சம் ரிஸ்கியான ஃபேக்ட்ரு, அவங்க அப்படி அனுமதி கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் டைம் கேட்டாங்க எங்ககிட்ட. ஸோ நாங்கள் சொன்னால் நீங்கள் டைம் எடுத்து சொல்லுங்கள், அடுத்த படம் தளபதி 69க்கு முன்கூட்டியே நாங்கள் ரெடி பண்ணிடுறோம், எல்லாருமே ரெடி பண்ணிட்டு உங்களை கூட்டிகிட்டு போகிறோன்னு வாக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நேரத்தில் குட்டி குழந்தைங்கள் யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோஸ் பார்க்குறதா இருந்தால் ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே. ஸோ அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் ஒர்க்கு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. தமிழ்நாட்டில் பல இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது 2 டேட், அதாவது சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா இந்த வாக்காளர்கள் சேமிப்பு, அதாவது என்ன சொல்கிறதுனா இந்த பேர் திருத்தம், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி வந்திருப்பாங்க, ஓட்டர் ஐடி இல்லாமல் இருப்பாங்க, புதுசாக வந்திருப்பாங்க ஓட்டு போடுறவங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முகாம் போடுறாங்க. இது எல்லா வருஷமும் நடக்குதுங்க. எலெக்ஷன் டைமில் எல்லா வாட்டியும் நடக்கிற விஷயம் தான் இது. ஸோ நான் பெருசாக யாரும் பார்த்ததில்லை. எல்லா கட்சிகளும் டேபிள் போட்டு ஓரமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த கட்சியிலேருந்து நாங்கள் உட்காடுறோம், மற்றபடி எந்த வேலையும் செஞ்சு நான் பார்த்தது கிடையாது. ஸோ இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் களத்தில் இறங்குறோம். ஸோ எல்லா ஸ்கூல்லையும் எல்லா பூத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆள் போட்டிருக்கோம். நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி ஒரு விஷயம் பொதுமக்களுக்கு ஈஸியாக போய் சேருது. பேம்ப்ளெட் மூலியமாகவும் அறிக்கை மூலியமாகவும் நாங்களாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ கட்டி எல்லா பைக்கில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், பேம்ப்ளெட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். நம்ம பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு புதுசாக வந்த ஓட்டர்ஸை நம்ம சீக்கிரமாக அவங்களுக்கு ஓட்டர் ஐடி எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதே மாதிரி வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு பேர் திருத்தம் பண்ணுறதுக்கு அதுக்கான எல்லா விஷயமும் எல்லா ப்ரொசீஜர்ஸும் நம்ம பேக் டு பேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதோட வீடியோ டீட்டெயில்டு வீடியோ முடிஞ்ச அளவுக்கு, அதாவது சாட்டர்டே சண்டேனா மண்டே மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு மண்டே நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, வேறு கட்சியிலேருந்து இந்த மாதிரி விஷயங்கள் இந்த கோல்மால் பண்ணுற பற்றி எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ரீசெண்டாக எனக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் படித்தேன். அதில் நிறைய நண்பர்கள் காமனாக போட்டிருந்தேன், என்ன ப்ரோ வெள்ளை சட்டை போட்டீங்க, எப்போவுமே வேற ஒரு காஸ்டியூமில் வரீங்க, ஒயிட் சட்டில் இப்போ ரீசெண்டாக ஒயிட் சட்டையில் வரீங்க நீங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல வந்துட்டேன், நம்ம பேக்ரவுண்ட் நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஸோ நம்ம பேக்ரவுண்ட் மாற்றி கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் 4 நாள் ஆகுது. வர புது வீடியோ எல்லாத்துலேயும் இந்த பேக்ரவுண்டில் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த விஷயம் என்னன்னா, மாநாடுக்கு போட்டது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லியோ படத்துக்கு போட்ட பேனர் தான் பேக்கில் வச்சிருந்தேன்.
ஸோ நான் கொடியாக தான் ஃபஸ்ட்டு போடலான்னு பார்த்தேன். இருந்தாலும் கொடியோட எனக்கு எங்கள் அண்ணன் முகம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தோணுச்சு. அதனால் மாநாடுக்கு நம்ம போட்ட விஷயம் தான். ஸோ அதே மாதிரி இன்னொரு காப்பி எடுத்து நம்ம பேக்ட்ராப்பில் வச்சுட்டோம். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒயிட் சட்டையோட காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம அரசியல்வாதி ஆகிட்டோம்ல. ஸோ எப்போவுமே அந்த அப்படி கிடையாதுங்க, சேஞ்ச் பண்ணுவோம், அடிக்கடி மாற்றி மாற்றி போடுவோம். ஆனால் இருந்தாலும் ஒரு காமனாக இனிமேல் ஒயிட்டு வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம், கொஞ்சம் ஒரு ஐடென்டிட்டியாக வச்சுக்கலான்னு எனக்கு ஒரு ஃபீலு, அதனால் வச்சுருக்கேன். ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தை அப்டேட் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போம் கைஸ். டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.